Sri Sivashakthi T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இடைப்பட்ட காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வீடியோ நம்ம வீடியோ பெண்டிங் ஆயிடுச்சு. இனிமேலும் நம்மளுடைய வீடியோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா வரும், பாருங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறதுனா வந்து என்ன, ஒரு கிரகம் நார்மலான நிலையில இருந்தா என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது என்ன பலனை கொடுக்கும். அப்ப இந்த சனி பகவானை வந்து பார்த்து பயப்படாத ஒரு நபரே கிடையாது. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம். அவர் ஒரு ராசிக்கு வந்து ரெண்டரை வருஷம் பயணம் செய்யறாரு. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை ஆண்டு காலம் அவருடைய பயண காலம். ஒரு ராசிக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் மூணு இது மூணு ஷிஃப்டா நடக்கிறதுனால இந்த சனியினுடைய தாக்கத்தை பார்த்து பயப்படாத ஒரு நபரே இல்லை. ஏன்னா வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை, அதாவது நல்ல நிலையில இருந்தாலும் கூட ஏழரை சனி வருது அப்படின்னாலே ஒரு பயம், தன்னை அறியாத ஒரு பயம் வந்துடும். அப்ப இந்த சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழுக்கு, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வக்ரம் ஆரம்பிச்சு ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஆஹ் வக்ர நிவர்த்தி ஆகிற காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். புதன்கிழமை வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இதனுடைய இடைப்பட்ட காலத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு நாலரை மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வக்ரத்துல இருக்காரு. இந்த வக்ரத்துல இருக்கக்கூடிய காலம் எந்த ராசிக்கு நல்லதை செய்யும், எந்த ராசிக்கு ஒரு சில கெடுதல்களை செய்யும், இந்த விஷயத்த நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே மேசம் முதல் மீன வரை நம்ம விரிவா வந்து ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்துருவோம். கம்பீர தோற்றம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி நேயர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்மானம் நமக்கு கண்டிப்பா வந்து தன்மானத்தோட தான் வாழணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து வாழக்கூடிய ஒரு நபர்கள் தனுசு ராசி அன்பர்கள். தவறு எதுவும் நடக்கக்கூடாது, தப்பும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்க நினைச்சு வாழக்கூடிய ஒரு நபர்கள். வாழ்க்கையில சகல செல்வங்களையும் அடையக்கூடிய ஒரு நபர்கள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு வாக்குஸ்தானத்து அதிபதியான இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்து அதிபதி மகர ராசிக்குள்ள அதிபதி சனி பகவானும், உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானமான சகோதர ஸ்தானமான கும்பராசினுடைய அதிபதியும் சனி பகவான், உங்களுடைய நான்காம் இடமான குருவினுடைய வீட்டுல மீன வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரமாகிறார். அவருடைய வக்ரகதி காலம் கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள்.
உம் கிட்டத்தட்ட நாலரை மாசம் அவர் வக்ரம் ஆகிறார். இந்த நாலரை மாசம் வக்ர காலத்துல நான்காம் இடத்துல வக்ரமாகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு இது மைனஸ் பாயிண்ட்னு சொல்லலாம், ஒரு சிலருக்கு இது வந்து பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள், இன்பம், துன்பம் எல்லாத்துக்குமே ஒரு வழியை காட்டக்கூடியவர் அவர். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்காக சனி பகவான் நான்காம் இடத்தில் பயணம் செய்கிறார் அப்படின்னா அது எந்த ராசியா இருந்தாலும் சரி, மேசம் முதல் மீனம் வரை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அர்த்தாஷ்டம சனி காலம். அப்ப சனியினுடைய தாக்கத்துல இருபத்தஞ்சு பர்சன்ட் சனியினுடைய தாக்கத்துல நீங்க இருக்கீங்க. அப்ப அவர் வக்ரமாகிறாரு அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மாற்றம் உருவாகணும். கண்டிப்பாக வீடு வீடு கட்டுறதுக்கு லோன் கேட்டிருக்கேன், வீடு கட்ட போறேன், பழைய வீட்டை புனரமைக்க போறேன், வண்டி வாகனங்கள் ஏதாவது வாங்க போறேன், அம்மா கூட போய் சேர போறேன், இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலுமே கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கை என்பது தீர்மானிக்கப்பட்டது. இப்படித்தான் வாழணும், இன்னாருதான் ஆஹ் இன்னாருக்கு பிள்ளையா பிறக்கணும், இந்த உயரத்தை அடையணும்னு நீங்க ஒரு முடிவெடுத்து வந்திருக்கீங்க அப்படின்னா அது உங்க கர்ம வினை. முன் ஜென்மத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஜென்மத்துல நம்ம எதை அனுபவிக்க பிறந்திருக்கோம் அப்படிங்கிறதும் கண்டிப்பா தெரியும். அப்ப அனுபவிக்கிற வரைக்குமே நல்ல விஷயமா இருக்கட்டும், கெட்ட விஷயமா இருக்கட்டும், என்னப்பா எனக்கு ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சிச்சு, ஏழரை சனி காலத்துல என் வாழ்க்கையவே அப்படியே புரட்டி போட்டுருச்சுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த புரட்டி போட்ட காலங்களை திரும்பி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வலிக்கும். அப்ப அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி காலங்கள்ல உங்களுடைய ராசிக்காக பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது விரயச்சனியாகவும், உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறது ஜென்மச்சனியாகவும், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலம் பாத சனியாகவும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த காலங்கள் இல்லாம இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனியும் இருக்கு, இப்ப கண்டக சனியும் இருக்கு. இப்ப இதுல வந்து சனியினுடைய தாக்கம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ப முப்பது வருஷத்துல பதினஞ்சு வருஷம் அந்த சனியினுடைய தாக்கத்துக்குள்ள அடிக்ட் ஆயிரும். அப்ப இந்த வகையில ஒரு வகையில நமக்கு வந்து நல்ல விஷயத்தை உணர்த்தக்கூடிய ஒரு கிரகம் நம்ம அனுபவிச்சு நல்ல விஷயங்களை அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல் ரீதியான விளைவுகள் வேணா வருமோ தவிர உசுருக்கு ஆபத்து வராது மேக்சிமம். அப்படிப்பட்ட அதாவது ஃபர்ஸ்ட் வர்றது மங்கு சனி, ரெண்டாவது பொங்கு சனி, நீ நீசம் பெற்ற சனி, அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் நடக்கிறது நடக்கும். மூணாவது சனியினுடைய தாக்கம் வருது அப்படின்னா அவங்கள வந்து கண்ட சனி, மன்னிக்கணும், ஆஹ் மூணாவது தாக்கம் வருது அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் விரயச்சனியாகவும் இல்லை மரணச்சனி அப்படியெல்லாம் நம்ம சொல்லி சொல்றோம்.
அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பாதிப்பை தர்றது இல்லை. அவருடைய விதியினுடைய அமைப்பை பொறுத்துத்தான் நல்லது கெட்டது நடக்கும். இன்னைக்கு நடப்ப சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் தசா புத்தி தான் முடிவு பண்ணும். எந்த தசா நடத்துது, என்ன புத்தி நடத்துது, என்ன அந்தரமோ அந்தரம் சூட்சுமம், இதெல்லாமே தான் முடிவு பண்ணும் உங்களுடைய வாழ்க்கையை. அப்ப இந்த கோச்சாரங்கள் முடிவு பண்ணும். அப்போ உங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த தனுசு ராசிக்கு நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதனும் உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதியும் ஆறாம் இடத்துல வந்து ஏழாம் இடத்துக்கு அஞ்சாவது மாசமே பயிற்சி ஆயிட்டார் குரு பகவான். அவர் பயிற்சியாகி உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வையா பாக்குறாரு. லக்னத்துல குரு இருந்தா என்ன ஒரு லக்னம் அப்படிங்கிறது இயக்குமோ, ஒரு ராசியவும் இயக்குறதுக்கு உண்டான தகுதி உண்டு. ஏழாம் பார்வைக்கும் அந்த விதமான தகுதி உண்டு. அப்ப டைரக்டான ஒரு பார்வை எல்லா கிரகத்துக்குமே ஏழாம் பார்வை அப்படிங்கிறது உண்டு. அப்ப ஏழுல இருந்துச்சு அப்படின்னா அது டைரக்டான ஒரு நன்மையை செய்யும். அந்த குரு பகவான் குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும் இந்த தனுசு ராசிக்கு. முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு ஏழாம் பார்வையா. உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. அது இல்லாம உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வையா பார்க்கிறாரு. இந்த உங்களுடைய ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லது கெட்டது எதுவா இருந்தாலுமே கண்டிப்பாக நல்லதா மாறும், பயப்பட வேண்டியதில்லை. அதுவும் இல்லாம இந்த ஏழாம் பார்வைக்கு உண்டான தகுதி அப்படிங்கிறதே வேற. அதுலயும் குரு பார்க்க கோடி நன்மை சொல்றோம்ல. அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசம் சூரியனோட சேர்ந்து உங்களை பாக்குறாரு. அடுத்ததுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்கு சூரியன் போயிடுவாரு. அப்ப இந்த குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் வந்து ஒரு வருஷத்துக்கு அவருடைய பார்வை அந்த இடத்துக்கு இருக்கும். இப்ப சனி பகவான் வந்து ரெண்டரை வருஷம் ஒரு ராசியை கிடக்க, குரு வந்து ஒரு வருஷம், ராகு கேது வந்து ஒன்றரை வருஷம். இந்த இருக்கக்கூடிய நாள்ல இதை இந்த கிரகங்களை வச்சுத்தான் ஒரு ராசி நட்சத்திரம் எந்த அளவுக்கு வேலை செய்யும் தசாபுத்தி அப்படிங்கிறத முடிவெடுக்கிறோம் நம்ம. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த நம்ம முடிவெடுத்துக்கணும். நம்மளுடைய கர்மவினைக்கு உள்பட்டே நடந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையை சுட்டி காட்டக்கூடிய விஷயம் தசாபுத்தி. அதையும் தாண்டி இந்த கிரகங்கள் வந்து ஏழு கிரகங்கள் தான் சொல்றாங்க. ஒன்பது கிரகங்கள் அப்படிங்கிறது ராகு கேது நிழல் கிரகம், அதை கணக்கில் செய்ய சேர்க்காம இருக்காங்க ஒரு சிலர். அதுலேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த வீட்டுல எந்த கிரகங்களோட அந்த ராகு கேது இணையுதோ அதுக்கு வந்து கண்டிப்பா பலன் உண்டு.
அந்த கிரகங்களுடைய அந்த வீட்டினுடைய அதிபதியினுடைய வேலையுமே இந்த ராகு தான் செய்வார், கேது தான் செய்வார். ராகு அப்படிங்கிறது கருநாகம், கேது அப்படிங்கிறது சென்னாகம். ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தலையும் வாலும் அப்படித்தான் சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்ரம் பெயர்ச்சியானது நூத்தி முப்பத்தஞ்சு நாள் இருந்தாலும் அது வந்து நான்காம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கவும் வாய்ப்பு உண்டு. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடக்கிறதுனால அதையும் தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்பாவுடைய சூழ்நிலைகள் ரா கேது செவ்வாய் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த தனுசு ராசியில வந்து மூல நட்சத்திரம்ங்கிறது முதல் நட்சத்திரம், கேது பகவானுடைய நட்சத்திரம். அஸ்வினி, மகம், மூலம் மூணுமே கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவை பொறுத்தளவுக்கு விநாயகர் வழிபாடு, அதிதேவதையுடைய வழிபாடு நீங்க பண்ணும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த அஷ்டம சனி காலங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாம சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணுங்க. இந்த காலு சம்பந்தமான பிரச்சனைகள், சுகரு இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலு சம்பந்தமான பிரச்சனைகள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து கால் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அவரவருடைய விதி ஜாதகத்தை பார்க்காம முடிவு பண்ணாம சொல்ல முடியாது. இந்த பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன் பொது பலன் மட்டுமே. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூராட நட்சத்திரம். பூராடம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இன்னைக்கு ஆறாம் இடத்துல வந்து ஆட்சி பலத்துல இருக்காரு. பொதுவாகவே வந்து ஒரு ஜாதகரை இயக்கக்கூடிய ஒரு விஷயம், எந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கோ அந்த கிரகம் இயக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இன்னைக்கு ஆறாம் இடத்துல வந்து ஒரு மாசத்துக்கு அவர் இருப்பார். அதாவது சூரியன், சுக்கிரன், புதன் இதெல்லாம் வந்து ஒரு மாச கோள். நாற்பத்தஞ்சு நாள் பயணம் செய்வார் செவ்வாய் பகவான். மற்ற கிரகங்கள்லாம் வருஷத்துலையும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி சனி பகவான் இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்னா, குருவினுடைய பார்வை ஏழாம் பார்வையில் இருக்கையில திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், குழந்தை பேரு சம்பந்தமான விஷயங்கள் கைகூடும். இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதாவே அமையும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு பார்வை இருக்கிறதுனால விதவைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இரண்டாம் திருமணம் ஏற்படுத்துறது அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் நல்லது நடக்கும். அப்ப இந்த குருவினுடைய அனுக்கிரகத்தினால அவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பூராட நட்சத்திரத்துக்குமே. ஏன் அப்படி சொல்றோம்னா, பூராட நட்சத்திரம் நூலாடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு காரணத்தை பயன்படுத்தி இந்த தனுசு ராசிக்கு நல்ல விஷயம் நடக்கும்.
உத்திராடம் நட்சத்திரம் ஒரு பாதம். இந்த ஒரு பாதம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஆண் ராசி. ஆண் ராசியில இருக்கக்கூடிய இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி தான் உத்திராட நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரிய பகவான். அவர் வந்து ஏழாம் இடத்துல இருந்தே இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காரு. அடுத்து வந்து மாறுவார். அப்போ இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில தனக்கு நிகர் தானேன்னு ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நபர்கள். அவங்களுக்குமே இந்த அஷ்டம அர்த்தாஷ்டம சனி காலங்களில் சனி பகவான் வக்ரமாக இருந்தது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ளஸ் பாயிண்ட் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.